அமெரிக்கா கையில் இருக்கும் பங்கர் பஸ்டர் ஆயுதம், இது ஈரானோட அணுசக்தி மையங்களை மொத்தமா காலி செய்யுமா? ட்ரம்ப் போடும் மாஸ்டர் பிளான் என்ன? இஸ்ரேல் எத்தனை தடவை அடிச்சாலும் ஈரானோட அணுசக்தி கட்டமைப்புக்கு பெரிய சேதம் இல்லை. ஆனா அமெரிக்கா நினைச்சா ஒரே அடியில மொத்தத்தையும் அழிச்சிட முடியும்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க கையில இருக்கும் ஆயுதம் தான் GBU-57 Massive Ordnance Penetrator, MOP. இதைத்தான் பங்கர் பஸ்டர்னு சொல்றாங்க. இது மலைகளுக்குள்ள புதைஞ்சிருக்கும் அணுசக்தி மையங்களை கூட நொறுக்கும் அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இந்த குண்டுகளை சாதாரண விமானத்துல போட முடியாது. B-2 Spirit stealth bombers விமானங்கள் மட்டும்தான் இதை கொண்டு போகும். அதுவும் ரேடார் கண்ணுல சிக்காம போய் துல்லியமா அடிச்சிட்டு வரும். ஒரு 20 மாடி கட்டிடத்து மேல போட்டா தரைத்தளம் வரைக்கும் ஊடுருவி வெடிக்குமாம். இதுக்கு முன்னாடி எங்கேயும் பயன்படுத்தாத இந்த குண்டு இப்ப ஈரானுக்கு எதிராக களத்துல இறங்குமான்னு உலகம் பூரா ஒரே பேச்சுதான். ஈரான் பக்கமும் பதிலடி கொடுக்க ஆயிரக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கு. இதை கண்டிப்பா தடுக்க முடியாது. அமெரிக்கா இந்த பங்கர் பஸ்டரை பயன்படுத்தினா போர் இன்னும் பெருசாகுமோங்கிற பயம் இருக்கு. என்ன நடக்கப் போகுதுன்னு காத்திருந்து தான் பார்க்கணும். உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.